Krishnarayapuram அருகே மாயனூர் கதவணை பார்வையிட வந்த நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் புறக்கணித்து சென்றதால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் krishnarayapuram அருகே மாயனூர் கதவணைக்கு மேட்டூர் அணையில் இருந்து டெல்டா சாகுபடிக்காக திறந்துவிடப்பட்ட நீர்வரத்து குறித்து ஆய்வு மேற்கொள்ள நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் சந்தீப் சக்சேனா கரூர் கலெக்டர் தங்கவேலுடன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். கதவணைக்கு வரும் நீர்வரத்து குறித்தும் நீர் வெளியேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுடன் கேட்டறிந்தார். கதவணையை பார்வையிட்டு ஆய்வு செய்த பின் செய்தியாளர்கள் அவரிடம் மாயனூர் கதவணை குறித்தும் பாசன வாய்க்கால்களில் நீர் திறக்காதது குறித்தும் காவிரி குண்டாறு இணைப்பு திட்ட தாமதம் குறித்தும் கேள்வி எழுப்பினார். டெல்டா சாகுபடிக்கு தண்ணீர் வருவதை கவனிப்பதற்கு மட்டுமே தான் வந்துள்ளதாகவும் தங்கள் கூறிய புகாரினை அதிகாரிகள் விசாரிப்பார்கள் என்று மலுப்பலாக பதில் கூறி அங்கிருந்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
Raise the pier both the side up to that level. The bottom. அந்த ரவுண்ட் போர்ஷன் விட்டுட்டு மீதி போர்ஷன் இருக்கு, அதானே சொல்றோம். You have to take it up to two point that you have given for the water water flow. அது வேண்டாம், அதெல்லாம் you are saying that whole thing will be covered. That is, your steel portion will be covered up to two point five meter. And then you will be giving the guide. என்ன சார் இது எதுக்கா?
சார் இல்லை
We have just come uh, for the normal uh, official visit. ஒண்ணுமே முக்கியமான அந்த மாதிரி சொல்ல காரியம் ஒண்ணுமே இல்லை.
சார், அந்த பழைய பெட் ரெகுலேட்டரில் இருக்க சேண்ட் வெண்டர் வந்து இதாக போயிடுச்சு சார்.
Sir, I have come here to see that தண்ணி சரியா போறதா, கடைமடை வரைக்கும் மாண்பு முதலமைச்சரோட உத்தரவுப்படி தண்ணி போறதா போறலையா, அவ்வளவுதான்.
இல்லை.
ஓகே.
இல்லை சார், இப்போ இந்த லாஸ்ட் இயர் வந்து தண்ணி எப்போ திறப்பு
இன்னும்
See that தண்ணி சரியா போறதா, கடைமடை வரைக்கும் மாண்பு முதலமைச்சரோட உத்தரவுப்படி தண்ணி போறதா போறலையா, அவ்வளவுதான். ஓகே.
இல்லை சார், இப்போ இந்த லாஸ்ட் இயர் வந்து தண்ணி எப்போ திறப்பாங்கன்னு
இன்னும்
இது ரைட்.
சொன்னதுனால ஒரு இருபதாயிரம் ஹெக்டர் வந்து திறக்க முடியாமல் விவசாயம் பண்ண முடியாமல் போயிடுச்சு sir.
Sir, we will will talk about that separately. Okay.
சரி, சார், இங்கே இருக்கு சார். வண்டி இங்கே இருக்கு சார்.
Thank you.
Sir, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு sir.
I think we'll make it.
ரொம்ப
Thank you. Thank you.
Sir, முன்னாடி ப்ராப்ளம், முன்னாடி ஏரியா.
ஒண்ணுமே இல்லை.
I'll discuss. I'll discuss.
Thank you.
என்ன என்ன?